110 வயது பாட்டியின் தைரியம். ஓடும் ஆற்றில் நீச்சல் அடித்து நெட்டிசன்களை ஆச்சரியப்படுத்தும் வீரப்பாட்டி. வயது வெறும் எண் என்பதற்கு சான்றாக 110 வயது பாட்டி ஒருவர் ஓடும் ஆற்றில் தன்னம்பிக்கையுடன் குதித்து யாருடைய உதவியும் இல்லாமல் நீச்சல் அடித்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வீடியோவில் பாட்டி தன்னுடைய தைரியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் வெளிப்படுத்தும் விதத்தில் எந்த விதமான சிரமமுமின்றி நீந்துகிறார். இவ்வளவு வயதான பாட்டி இத்தகைய செயல் மூலம் இன்றைய இளைஞர்களுக்கும் பெரியதொரு பாடமாக இருக்கிறார். நெட்டிசன்கள் இந்த வீடியோவை பகிர்ந்து பாராட்டி அவரின் மன உறுதியையும் வாழ்வின் உழைப்பையும் சிறப்பித்துள்ளனர். வயதோடு மட்டுமல்ல, மன உறுதியுடன் வாழ்வில் என்னதான் முன்னேற்றமும் பெறலாம் என்ற கருத்தை இந்த பாட்டி தனது செயல் மூலம் மீண்டும் நமக்கு உணர்த்தியுள்ளார். இந்த வீடியோ வெறும் ஒரு சாதாரண நிகழ்வாக அல்லாமல் ஆரோக்கியம் மற்றும் உற்சாகம் முழு மனதுடன் செயல்பட எந்த வயதிலும் முடியும் என்பதை மெய்ப்பிக்கிறது. இப்படி ஒரு பாட்டியின் வாழ்வியல் தைரியம் நம் வாழ்க்கையிலும் முன்மாதிரியாக இருக்கட்டும்.